கேள்வி கேட்டிருக்கிறாங்க, மோசேனாலதான் ஆகமம் எழுதப்பட்டது, ஆனா அது எப்படி மோசேயுடைய மரணம் அதில் குறிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு உபாகமத்துல மோசேயுடைய மரணத்தை பற்றி இருக்கு இல்லையா, அதை வந்து வரலாற்று முரண் அப்படின்னு பெரிய கண்டுபிடிப்பா கேட்ட மாதிரி எழுதியிருக்கிறாங்க. கூடவே நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு காரியத்தையும் இவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னா, புதிய ஏற்பாடு வந்து இயேசுவால எழுதப்பட்டது. நம்ம அப்படி சொல்ற மாதிரி தெரியல, ஆனா அவங்க குறிச்சிருக்கிறாங்க இயேசுவால் எழுதப்பட்டது. அப்படியானால் இயேசுவின் மரணம், அடக்கம், துக்கம் கொண்டாடிய விவரம் கூட உயிர்த்தெழுதலையும் சேர்த்திருக்கலாம். இதெல்லாம் வந்து எப்படி எழுதப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆக்சுவலா வேதாகமத்தை முழுமையா படிச்சு அதை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு இது ஒரு கேள்வியே கிடையாது. சொல்ல போனா என்ன அவங்க கேட்கிறாங்க அப்படின்னா, 5 ஆகமங்கள் மோசேயோடதுன்னு சொல்றீங்களே, அதுல வந்து அந்த உபாகமத்துல கடைசி பகுதி 31ஆம் அதிகாரத்துல மோசேயுடைய மரணத்தை பற்றி அதுல எப்படி வந்தது, மரணமும் அதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயங்களும் எப்படி வந்தது, இதான் அவங்களுடைய கேள்வி. நம்ம வந்து பழைய ஏற்பாடு மோசேக்கு அருளப்பட்டதுன்னு சொன்னாலும் எல்லாமே மோசேக்கு அருளப்பட்டதுன்னா எல்லாம் உட்கார்ந்து மோசேவே எழுதுறாரு அப்படின்றது கிடையாது. மோசேக்கு யார் உதவியாளர்களோ அவங்க தான் எழுதுவாங்க. மோசேக்கு தேவன் சொல்றது ஒவ்வொரு டைமும் மோசே உட்கார்ந்து எழுதினார் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சிலது ஆண்டவர் அவருக்கு 10 கட்டளைகளை அவர் எழுதி கொடுத்தார், ஆண்டவர் எழுதி கொடுத்தார். ஆனா மற்ற காரியங்களை மோசேக்கு வந்து பேசும்போது ஆரோன் தான் பேசுறாரு. ஆரோன் பேசுறது வந்து மோசே பேசுன மாதிரி தான். அவர் ஆண்டவர் சொல்ல உனக்கு வாயாக இருப்பான்னு தான் சொல்றார். அப்ப அந்த மாதிரி மோசே எழுதினார் அப்படின்னும் பொழுது மோசே உட்கார்ந்து ஒவ்வொன்று எழுதினார் நம்ம நம்புறது கிடையாது. நம்ம அப்படி சொல்றது இல்லை. மோசேயுடைய யார் உதவியாளர்னா அதை எழுதினாங்க அப்படிங்கிறது. இப்ப இந்த இடத்துல மோசேயோட உதவியாளர் யாருன்னு பார்க்கும்போது நமக்கு நல்லா தெரியும், யோசுவா அப்படிங்கிறது. இப்போ ஒரு புத்தகத்தை அவருடைய உதவியாளராக இருந்து யோசுவா எழுதும் பொழுது இந்த 30ஆம் அதிகாரம் முடிவிலே மோசேயுடைய மரணத்துக்கு பிறகு அந்த அதிகாரத்தை அவர் எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறதான் கிறிஸ்தவ உலகமும் அல்லது இன்னைக்கு இருக்கிற வேதாகம அறிஞர்களும் சொல்றாங்க. இதுக்கு ஆதாரமா நம்ம பார்க்கணும்னா யோசுவா புஸ்தகத்திலே 24ஆம் அத்தியாயத்துல வாசிக்கும் பொழுது 26ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இந்த வார்த்தைகளை யோசுவா தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதி ஒரு பெரிய கல்லை எடுத்து அதை அங்கே கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலத்தின் அருகில் இருந்த கர்வாலி மரத்தின் கீழ் நட்டி அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த இடத்துல யோசுவாவுடைய புஸ்தகத்தில் எழுதப்பட்ட பிரமாணங்களும் கூட ஆண்டவர் யோசுவா கிட்ட எழுத சொல்லியிருக்கிறார். அப்போ ஆண்டவர் எங்க நமக்கு வந்து மோசேக்கு பிறகு ஒருவருமே இல்ல, ஒரு தீர்க்கதரிசிகளுமே இல்ல அப்படின்னா இந்த கேட்கறது ஒரு நியாயம்.
நியாயம் இருக்கு.
யாருமே வரல, யாருப்பா உங்களுக்கு எழுதி கொடுத்தா அப்படின்னா கேட்டா பரவாயில்ல.
அடுத்தடுத்து வந்துட்டு
மோசேக்கு பிறகு யோசுவா இருக்கிறாரு, யோசுவாக்கு பிறகு நியாயாதிபதிகள் இருக்காங்க, அதுக்கப்புறம் தீர்க்கதரிசிகள் வராங்க. இப்படி வழி வழியாக பரம்பரையோடு கூடிய ஒரு பட்டியல் நமக்கு இருக்கு.
அப்படி இருக்கும் பொழுது இந்த மோசே புஸ்தகத்துல இது எழுதுறது வந்து ஒரு பெரிய பாரதூரமான விஷயமாக இங்க நம்ம பார்க்க முடியாது. ஒரு பெரிய தவறும் கிடையாது. ஒரு புஸ்தகத்தோடைய எண்டிங் கொண்டு வர்றதுக்காக அங்க தெளிவா யோசுவாவுக்கு ஆண்டவர் பேசி அங்க எழுதியிருக்கிறார். ஆண்டவருடைய ஏவுதலின்படிதான் மோசேயுடைய அந்த ஆகமத்திலே மோசே அவர்களுடைய அந்த மரணத்தை குறித்து, அந்த முடிவை குறித்து, அதற்கு பிறகு இருக்கிற காரியத்தை குறித்து யோசுவா அவர்கள் மூலமாக எழுதியிருக்கிறார். இதுல வந்து எந்த விதமான ஒரு கான்ட்ரடிக்ஷனோ முரண்பாடோ இதுல வந்து எழுதி வரலாற்று முரணோ இதுல எதுவுமே கிடையாது. இதை வந்து நம்மளும் சொல்லல, யோசுவா மோசே தான் எழுதிட்டு போனாரு சாகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு நம்ம சொல்லல. மோசேயோட புத்தகம்னா அவர் இருக்கும்போது அவர் எழுதல, அவர் மரித்த பிறகும் அவர் எழுதல, அவரை பற்றி எழுதியிருக்கிற காரியங்கள் அது வந்து யோசுவா எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை. அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. உலக நடைமுறையில இது தப்புன்னு யாரும் சொல்லவும் முடியாது. அடுத்து நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, புதிய ஏற்பாட்டுல நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகி இயேசு கிறிஸ்துவுடைய புதிய ஏற்பாடு அப்படின்னு சொல்லி புதிய ஏற்பாடுடைய அந்த முன்னுரைகள் சொல்றதுனால அவங்க என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, இதையும் இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுக்கப்பட்டது, இயேசு கிறிஸ்து வந்து எழுதி வச்சுட்டு போனாருன்னு நம்ம சொல்றதா அவங்க நினைக்கிறாங்க.
புதிய ஏற்பாடுல இயேசு
அதுதான் நீங்க பார்க்கணும். அதாவது கிறிஸ்தவர்கள் இயேசுவுக்கே கொடுக்கப்பட்டு எழுதப்பட்டதாக அங்க வந்து புரொட்டஸ்டன்ட்கள் வந்து ஐடியா பண்றாங்களாம், மக்களை வந்து புரிய வைக்கிறது, நம்ப வைக்க முயற்சிக்கிறார்களாம்.
நம்ப வைக்க முயற்சி,
இது மாதிரி ஒரு வாதமே வர்றது தப்பு. ஏன்னா எந்த ஒரு கிறிஸ்தவனாகட்டும் எந்த ஒரு கிறிஸ்தவ பிரிவாகட்டும் புதிய ஏற்பாட்டு வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு வந்ததுன்னு சொல்லி யாருமே சொல்றது கிடையாது.
அது அவங்களுடைய அறியாமை.
இது வந்து வேதாகமத்துடைய பேக்ரவுண்டையோ இல்ல வேதாகம வரலாறையோ அறியாதவர்கள் எழுதின ஒரு கூற்றாகத்தான் நம்ம இதை பார்க்க முடியும்.
கண்டிப்பா.
புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அப்போஸ்தலர்கள் மூலமாக எழுதப்பட்டதுதான் அப்படிங்கிறது நமக்கு தெளிவு. இன்னும் சொல்ல போனா இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் அவங்க எழுதியிருக்காங்க. இயேசு கிறிஸ்து சொன்னவைகள், அவர் செய்தவைகளை பற்றி எழுதி வைத்திருக்கிறார்கள். இது யார் மூலமா எழுதுறாங்க? பரிசுத்த ஆவியானவருடைய இன்ஸ்பிரேஷன்ல எழுதுறாங்க, பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதல் எழுதுறாங்க. அதைத்தான் நம்ம வேத புத்தகம்னு சொல்றோம். அதனால இது ஒரு கேள்வியே கிடையாது. இத கேட்கறது வந்து சரியானதும் இல்லை.